திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தில்லை திருவிருத்தம் மெய்த்தன்மையிலில் விருத்த திருமொழி. திருச்சிற்றம்பலம். கருநட்ட கண்டனை அண்ட தலைவனை கற்பகத்தை செருநட்டமும் மதில் எய்யவல்லானை செந்தி மூழங்க திருநட்டம் மாடியை தில்லை கீரையை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. ஏ ஒன்றே இருந்து நினைமின்கள் உந்தம கூணமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்கா சென்று தொழுமின்கள் தில்லையுள் சேற்றம் பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான்தன் திருக்குறிப்பே. கல்மண வேர்கழையும் கருத்தே சொல்லி காண்பதென்னே நல்மணவர் நவில் தில்லையுள் சேற்றம் பலத்து நட்டம் பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொழிந்திலங்கி எல் மனமே ஒன்றி புக்கணன் போந்த சுவடில்லையே. குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையோ பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரோ இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. வாய்த்தது நம் தமக்கீதோர் பிறவி மதித்திடுமில் பார்த்தற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பத்தருள்ளீர். கோத்தன்று மூப்புறம் தீவிழைத்தான் தில்லை அம்பலத்து கூத்தனு காட்பட்டு இருப்பதன்றோ நம்தம் கூழமையே. பூத்தன பொன் சடை பொன் போல் மிளிர புரிகணங்கள் ஆர்த்தன கொட்டி அரித்தன பல்குரல் பூதகணம் தேத்தன என்றிசை வண்டுகள் பாடு சிற்றம்பலத்து கூத்தனின் கூத்து வல்லாருளரோ எந்தன் கோள்வளைக்கே.
முடி கொண்ட மத்தமும் முக்கண்ணின் நோக்கும் முறுவலிப்பும் துடி கொண்ட கையும் துதைந்த வெண்ணீரும் சுரிகுழலாள் படி கொண்ட பாகமும் பாய்ப்புலி தோளுமின் பாவி நெஞ்சில் குடி கொண்ட வாத்தில்லை அம்பல கூத்தன் குறை கழலே படைக்கலமாக உன்னாம தெழுத்தஞ்சன் நாவில் கொண்டேன் இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்காட் செய்கின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீரணிந்துன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சேற்றம் பலதரனே பொன்னொத்த மேனி மேல் வெண்ணீரணிந்து பொறிசடைகள் மின்னோ திலங்க பலி தேர்ந்துழலும் விடங்க விட சின்னத்தினால் மலி தில்லையுள் சேற்றம் பலத்து நட்டம் இன்னத்தன் ஆடல் கண்டின் புற்றதாலிவ் இரு நிலமே சாட எடுத்தது தக்கந்தன் வேள்வியில் சந்திரனை வீட எடுத்தது காலனை நாரணன் நான் முகனும் தேட எடுத்தது தில்லையுள் சேற்றம் வளத்து நட்டம் ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. திருச்சிற்றம்பலம்.